வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தைராய்டு பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபட உதவும் அற்புத ஜூஸ் குறித்து தெரியுமா? தற்போது தைராய்டு பிரச்சனையால் ஏராளமான மக்கள் அவஸ்தைப்பட்டு வருகின்றனர். ஒருவர் தொடர்ச்சியாக சோர்வு, உடல் பருமன், மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள் அல்லது பலவீனமான தசை போன்றவற்றால் தொடர்ச்சியாக அவஸ்தைப்பட்டு வந்தால் உடனே மருத்துவரை சந்திக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் இவை ஹைப்போதைராய்டின் அறிகுறிகளாகும். ஹைப்போதைராய்டு பிரச்சனைக்கு ஆரம்பத்திலேயே சிகிச்சை மேற்கொண்டால் அதன் தீவிர தாக்கத்திலிருந்து விடுபடலாம். இங்கு ஹைப்போதைராய்டு பிரச்சனையிலிருந்து விடுபட உதவும் அற்புத பானம் குறித்து காணலாம். இந்த வீடியோவை பார்த்து அதனை தயாரித்து குடித்து தைராய்டு பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். தேவையான பொருட்கள்: கேரட் ஒன்று தோல் உரித்து துண்டுகளாக்கப்பட்டது, பீட்ரூட் ஒன்று தோல் உரித்து துண்டுகளாக்கப்பட்டது, அன்னாசி ஒரு கப், ஆப்பிள் ஒன்று துண்டுகளாக்கப்பட்டது, செலரி இரண்டு கொத்து நீரில் கழுவி நறுக்கியது. கேரட் கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பீட்டா கேரோட்டின் தைராய்டு ஹார்மோன்களை சீராக வைத்துக் கொள்ள உதவும். பீட்ரூட் பீட்ரூட்டில் இரும்பு சத்து, நார் சத்து போன்றவை ஏராளமாக உள்ளது. இது தைராய்டு சுரப்பியின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும். அன்னாசி அன்னாசியில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பண்புகள் உள்ளது. இது தைராய்டு சுரப்பிக்கு நல்ல பாதுகாப்பை தரும்.
T V dot com.
Apple ஆப்பிளில் உள்ள நார்சத்து மற்றும் பெக்டின் உடலை சுத்தம் செய்வதோடு தைராய்டு ஹார்மோன்களை சீராக்கவும் உதவும். செலரி செலரி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தவும் தைராய்டு ஹார்மோன்களை சீராக்கவும் உதவும். தயாரிக்கும் முறை: மேற்சொன்ன அனைத்து பொருட்களையும் மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் விரைவில் தைராய்டு பிரச்சனையிலிருந்து விடுபட்டிருப்பதை காணலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.